நமக்கெல்லாம் ஏன் இந்த போதை ஒழிப்பை ஏன் கையில் எடுத்துக்கிறோம்? வழக்கமா நம்மலாம் தெரியும், போலீஸ் அப்படின்னாலே வந்து எங்கேயாவது தப்பு நடக்கிற இடத்துல போய் தப்பு பண்றவங்களை தூக்கிட்டு போறது, அவங்கள கொண்டு போய் நீதிமன்றத்துல கொண்டு போய் சேர்க்கறது, காவல்துறை வந்து பாதுகாக்கிற ஒரு பணியை தானே நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது பள்ளி பிள்ளைங்களோட சேர்ந்து எதுக்காக போலீஸ் எல்லாம் வந்து இங்க உட்கார்ந்துருக்கணும்? அதுவும் ரொம்ப உயர்ந்த, அவருக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கும், அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஏதாவது ஒரு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். சாலையில ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஊர்ல ஒரு பிரச்சனை இருக்கலாம், அதிகாரிகள் ஏதாவது ஒரு உயர் அதிகாரிகள் ஏதாவது ஒன்று கூப்பிடுவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஸ்கூல் பிள்ளைங்களோட எதுக்கு வந்து இங்க உட்கார்ந்துருக்காங்க? என்ன காரணம் இங்கே வந்து நம்மளோட வந்து இப்படி உயர்ந்த துறையினுடைய காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள், அப்புறம் இந்த பகுதி பிராந்தியத்துல காவல் பணி செய்ய வேண்டிய காவல்துறை மக்கள் எல்லாம் இங்கே ஏன் உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கும்போது தான் முதல் விஷயம், மருத்துவனாக நாங்க வந்து நோய் வந்தா மருந்து எழுதி கொடுக்குறோம். மூட்டு வலி வருது, இல்ல தலை வலிக்குது, இல்ல கோவிட் வந்துச்சு அப்படின்னா அந்த மருந்து சாப்பிடுங்க சரியாகுது அப்படின்னு சொல்றோம். ஆனா அது மட்டும் மருத்துவனோட கடமை கிடையாது. மருத்துவனோட கடமை என்ன அப்படின்னா, நோய் வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது. நமக்கு காய்ச்சல் வந்தா கஷாயம் குடிக்கணும், மாத்திரை போடணும்னு தெரியும். காய்ச்சல் வராம இருக்கணும்னு சொல்றவன் தான் மருத்துவன். அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகள் இவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? தப்பு வந்தா தப்பை தூக்கி போட்டு நம்ம வந்து அவங்கள வந்து புடிச்சு கொடுத்து திருத்தி அவங்கள வெளியே அனுப்பலாம், அவங்கள வந்து தீங்குல இருந்து மக்களை காப்பாத்தலாங்கிறது அவங்க பணி, அது அன்றாடம் செய்யக்கூடிய பணி. ஆனா அந்த தப்பே நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம செய்யணும் இல்லையா? இந்த ஊர்ல தப்பு நடக்குது, இந்த ஊர்ல இந்த பள்ளி குழந்தைகள்ல இந்த பகுதியில ஒரு தவறு நடக்குதுன்னா அது நடக்காம இருக்க என்ன பண்ணலாம்? இந்த சாலையில வந்து நிறைய பார்த்திருப்பீங்க, சிவப்பு விளக்கு, பச்சை விளக்கு, மஞ்சள் விளக்குலாம் போட்டிருக்குன்னா எதுக்கு அந்த விளக்குகள் இருக்கு? சாலையில விபத்து நடந்துடக்கூடாதுதான், நடந்ததுக்கு அப்புறம் பிரயோஜனம் கிடையாது. அப்போ ஒரு நிதானமா போகணும், நின்னு போகணும், காத்திருக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக எப்படி சாலை பாதுகாப்புல அந்த விளக்குகள் இருக்கோ அத மாதிரி இந்த குழந்தைகளுக்கு இடையே எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடாது, இந்த சமுதாயத்தில் வரக்கூடாது. உங்களை எல்லாம் இங்க அனுப்பிச்சிட்டு வெயில்லையும் வேர்வையிலையும் உங்க அம்மாவும் அப்பாவும் எத்தனை வேலையில இருப்பாங்க. நம்ம இங்க உட்கார்ந்துருக்கிறோம், நல்லா காத்தாடம் இருக்கு, ஏசி இருக்கு, நல்லா உட்கார்ந்து பேசுறோம். ஆனா நம்ம இங்க உட்கார்ந்துருக்க மாதிரி நம்ம அம்மா அப்பா அங்க இருப்பாங்களா? உங்க அப்பாவுக்கு எத்தனை, அவங்க அப்பாவுடைய அதிகாரி என்ன கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. உங்க அம்மா வேலை செய்யற இடத்துலயோ, இல்ல உங்க அம்மா வந்து ஆபீஸ்ல இருக்கிற இடத்துலயோ, இல்ல உங்க அம்மா உங்க வீட்டுல வேலை செய்யற இடத்துல எவ்வளவு வலிக்கும். அவங்களுக்கு இப்படி சேர் போட்டு உட்கார வச்சிருப்பாங்களா? அவங்கள வந்து ஃபேன் போட்டு ஏசி போட்டு உட்கார வச்சிருப்பாங்களா? ஏன்னா நிச்சயமா தெரியும், இங்க இருக்கக்கூடிய 1000 பேர்ல ஒரு 600 பேருடைய அப்பா அம்மாவாது கண்டிப்பா இந்த நேரத்துல இந்த மொமெண்ட்ல வேர்த்து வழிய ஒரு வலியோட, காலையில அவங்களுக்கு ஒரு வயிற்று வலி வந்திருக்கலாம், அவங்க அம்மாவுக்கு திடீர்னு இன்னைக்கு வந்து ஒரு மாதவிடாயில சரியான வயிற்று வலி இருக்கலாம். ஆனா வீட்டுல போய் படுத்திருக்க முடியாது, இன்னைக்கு வேலைக்கு போகலைன்னா அவங்க வந்து ஆபீஸ்ல திட்டுவாங்க, அவங்களோட அதிகாரி திட்டுவாங்கன்னு போயிருக்கலாம். உங்க அப்பாவுக்கு லேசா இன்னைக்கு காலையில ஒரு வயிற்று வலி இருந்திருக்கலாம், தலைவலி இருந்திருக்கலாம். ஆனா அதை மீறி இல்ல இல்ல ஸ்கூல்ல பையன் படிச்சுட்டு இருக்கிறான், அவனுக்கு ஃபீஸ் கட்டணும், நான் லீவ் போட்டேன்னா என் சம்பளம் பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிற வலி வேதனையெல்லாம் பொறுத்துக்கிட்டு அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனாலதான் நம்ம எல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கிறோம். இதே மாதிரி நானும் பள்ளியில இப்படி உட்கார்ந்துருக்கிறேன். இதே மாதிரி ஸ்கூல்ல உட்கார்ந்திருந்து பாடத்தை கவனிச்சு அதுக்கப்புறம் இது மாதிரி விழாக்கள் எல்லாம் போயிருக்கேன். ஒரு 25 நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன நிகழ்ச்சி, அதுல இருந்தே நம்ம பேச்சு போலான்னு தோணுச்சு. நான் வந்து ஒரு 20 நாட்கள் தொடர்ச்சியாக அமெரிக்கால பல்வேறு நகரங்கள்ல பயணித்து கொண்டிருந்தேன். ஒரு மாநாட்டில் பேசுவதற்காக என்னை அழைச்சிருந்தாங்க. அங்க நிறைய இடங்கள் போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஆசை, நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த போன்ல எடுத்தா நம்ம எல்லாரும் வந்து கூகுள் பண்ணி பார்ப்போம்ல, கூகுள் நமக்கு தெரியும்ல, கூகுள் பார்க்குறோம். அப்புறம் நிறைய பேர் ஆப்பிள் போன் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த ஆப்பிள் போன் தயாரிக்கிறது, அப்புறம் எல்லாம் கடையில அமேசான்ல ஆர்டர் போட்டு அமேசான்ல வாங்குறோம் இல்லையா, இது எல்லாம் வந்து அமெரிக்கால அதனுடைய வட மேற்கு கடற்கரையோரத்துல சிலிக்கான் வேலி அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த சிலிக்கான் வேலிங்கிறது கலிபோர்னியா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடர்வான மிகப்பெரிய ஒரு மென்பொருள் ஆளுமைகள், நிறைய சாஃப்ட்வேர்ல கம்ப்யூட்டர் படிச்சுட்டு உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் வசிக்கக்கூடிய இடம் அந்த சிலிக்கான் வேலி. அந்த சிலிக்கான் வேலியில நான் போய் அந்த வேலியில உள்ள அங்க இருக்கக்கூடிய தமிழ் சங்கத்துல பேசுறதுக்கு போயிருக்கேன். அங்க போகும்போது எனக்கு வந்து ஆசை என்னன்னா, நான் கூகுள போய் பார்த்துட்டு வரணும், அந்த ஆஃபீஸ் எப்படி நமக்கு தெரியல. இப்போ இதுக்கு வந்தா சென்னைக்கு யாராவது வந்தா என்ன சொல்லுவாங்க, மெரினா பீச் போய் பார்த்துட்டு வரணும், அப்படியே கோட்டையில முதல்வர் நேற்று கொடியேற்றிருக்காங்க, அந்த கோட்டை எப்படி இருக்கு பார்க்கணும் அப்படி நினைக்கிற மாதிரி நானும் வந்து கலிபோர்னியா போனா கூகுள் எல்லாம் பார்க்கணும், அந்த கூகுளோட ஆஃபீஸ் எப்படி இருக்குடா, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும், சினிமால கூட பார்த்துருக்கிறது இல்லையே, ஆப்பிளோட ஆஃபீஸ் எப்படி இருக்கீங்களா போய் பார்க்கணும்னு போறேன். போகும்போது ஒரு விஷயம் நான் அங்க பேசிக்கொண்டே இருக்கும்போது கேள்விப்பட்டேன், எவ்வளவு பேர் சார் இங்க இருப்பாங்க அப்படின்னு, எத்தனை தமிழ்நாட்டுக்காரங்க இருப்பாங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, 45,000 தமிழர்கள் அந்த ஒரு இடத்துல இருக்காங்களாம். அந்த ஒரே ஒரு கிட்டத்தட்ட இந்த அடையாறு இருக்கு இல்லையா, அந்த அடையாறு ஏரியா, இதுல பாதி தான் இருக்கும், இதுல பாதி தான் அந்த ஊர் இருக்கும். அதுல 45,000 தமிழ்நாட்டுக்காரங்க இந்த ஆப்பிள், கூகுள், அமேசான் இந்த மூணு கம்பெனிக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது செய்தி இல்லை, உங்களுக்கான செய்தி அதை தாண்டின விஷயம். சரி, 45,000 பேர் தமிழ் இருக்காங்க, அது தவிர மற்ற எல்லாரும் இருக்காங்க சார், இந்தியர்கள் நிறைய, இங்க முழுக்கவே இந்தியர்கள் தான், கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு மேல இந்தியர் இருக்காங்க. அதுல நிறைய குஜராத்தி இருக்காங்க, நிறைய மத்திய பிரதேஷ் இருக்காங்க, நிறைய கர்நாடகா இருக்காங்க, தெலுங்கானாக்காரங்கெல்லாம் நிறைய இருக்காங்க அப்படின்னா. சரி, ஒவ்வொருல எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க அடுத்த கேள்வி கேட்டேன், எந்தெந்த ஊர்ல வந்திருக்காங்க?
அப்போ வடநாட்டெல்லாம் கேட்டா சார் டெல்லியில இருந்து நிறைய இருக்காங்க, பாம்பேல இருந்து நிறைய இருக்காங்க, பெங்களூர்ல இருந்து நிறைய இருக்காங்க, ஹைதராபாத்ல இருந்து நிறைய இருக்காங்க. இந்த நாலே ஊர், பெங்களூர், டெல்லி, பெங்களூரு, இதெல்லாம் மிகப்பெரிய ஊர். உங்களுக்கு தெரியும் இல்லையா? இதெல்லாம் நகரத்துல மிகப்பெரிய நகரம். ஆனா தமிழ்நாட்டில இருந்து 45,000 பேர் இருக்காங்க இல்லையா? அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டேன், நீங்களே எந்த ஊர்ல வந்திருக்கேன்? சார் நான் சல்வர்பட்டியில இருந்து வந்திருக்கேன் சார், நான் சாத்தாங்குளத்துல இருந்து வந்திருக்கேன் சார், நான் வந்து நீலாங்கரையில இருந்து வந்திருக்கேன் சார். அவ்வளவு பேரும் கிராமத்திலிருந்து உங்களை மாதிரி மிக நடுத்தர குடும்பத்திலிருந்து படிச்சு இன்னைக்கு மிகப்பெரிய பதவியில இருந்துட்டு இருக்காங்க. அப்ப நமக்கு என்ன செய்தி? பெரிய பட்டணத்துல போய் படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் விட நம்மள மாதிரி சாமானியர்கள் எல்லாம், நம்ம அம்மா அப்பா எல்லாம் சாதாரண குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம், நமக்கு பெரிய காசு பணம் கிடையாது. நம்ம பள்ளியில ஏன் நம்ம பள்ளியில படிக்க வச்சாங்க, இந்த பள்ளியில படிச்சா நல்லா மார்க் வாங்கி பிள்ளைகள் நல்லா வரும் அப்படின்னு நம்பி அனுப்பியிருக்காங்க. நம்ம நிச்சயமா சிலிக்கான் வேலி மாதிரி இடங்கள்ல மிகப்பெரிய அளவுல பணியாற்ற முடியும். உங்களுக்கு சுந்தர் பிச்சை தெரியுமா? யாரு? கூகுளோட CEO. அந்த சுந்தர் பிச்சை ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை கிடையாது தெரியுமா? சுந்தர் பிச்சையும் உங்களை மாதிரி ஒரு குடும்பத்துல அவங்க அப்பா கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்துட்டு இருந்த ஒரு சாதாரண கவர்மெண்ட் உத்தியோகத்துல வேலை பார்த்துட்டு இருந்தார். முதல்ல வடலூர்னு மேலூர்னு மதுரை பக்கத்துல அந்த ஊர்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாற்றலாகி இங்க சென்னைக்கு வந்தாங்க. சென்னையில இந்த KK நகர்ல ஒரு சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ல ஒரே ஒரு அறை, ஒரு பாத்ரூம், டாய்லெட்டு, அப்புறம் இருக்கக்கூடிய ரூம்ல அவங்க அம்மா அப்பா இவர் தம்பி இவர் 4 பேர் சேர்ந்து அந்த வீட்டுல இருந்தா +1 +2 படிச்சாங்க. இங்க நிறைய இங்க 10th +1 படிக்கிறவங்கள உங்க வீட்டுல இருக்கக்கூடிய 2 அறை மாதிரி தான் சுந்தர் பிச்சை வீட்லயும் ரெண்டே ரெண்டு ரூம் இருந்துச்சு. இன்னைக்கு சுந்தர் பிச்சையோட சம்பளம் எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு இருக்கும்? கிட்டத்தட்ட 14,000 கோடி, $2 பில்லியன் அவரோட சம்பளம். எப்படி கிடைச்சது? லாட்டரி அடிச்சது? எப்படி கிடைச்சது? படிப்பு, உழைப்பு, அதை தாண்டி என்ன விஷயம்? ஒழுக்கம். தம்பி கரெக்டா சொல்றார், கரெக்டா சொல்றாங்க. பையனுக்கு ஒரு கைத்தட்டி கொடுங்க. நம்ம வந்து படிச்சா மட்டும் பத்தாது, நல்ல உழைப்பும் ஒழுக்கமும் இருக்கணும். அந்த ஒழுக்கமும் உழைப்பு தான் அவர் அங்க கொண்டு போய் உட்கார வச்சிருக்கு. இன்னைக்கு ஒட்டுமொத்த அந்த அமெரிக்காவுடைய ஜோ பைடன் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னு வைங்க, நம்ம நாட்டுல வந்து பிரதமர் மோடி மாதிரி, நம்ம முதல்வர் ஸ்டாலின் மாதிரி அமெரிக்காவுடைய தலைவர் வந்து பைடன் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா ஒரு 4 பேர்கிட்ட கேட்காம முடிவே எடுக்க முடியாது. அந்த 4 பேர்ல ஒருத்தர் வந்து கூகுள் பிச்சை. எவ்வளவு பெரிய விஷயம்! அவர் தமிழ்நாட்டுக்காரரு, நம்ம ஊருக்காரரு. அவர்கிட்ட கேட்டுதான் சார் இப்போ ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்க போறோம், இந்த மாதிரி செய்ய போறோம், நம்ம இதை செய்யலாங்களா அப்படின்னு கேட்க வேண்டிய உலகத்தின் உயர்மட்ட ஆலோசனை குழுல ஒரு 49 வயசு 50 வயசை சார்ந்த சுந்தர் பிச்சை அங்க உட்கார்ந்துருக்காருன்னா, எனக்கு இந்த 1000 பேரில் ஒரு 200 சுந்தர் பிச்சைகள் கண்ணில் தெரிகிறார்கள்.
நிச்சயமா முடியும். ஏன் முடியாது? என்ன நான சும்மா ஜீபூம்பா சொல்ல கிடையாது. உங்கள்கிட்ட உழைப்பு இல்லையா? உங்கள்கிட்ட படிப்பு நிச்சயமா உண்டு. நல்லா படிச்சீங்கன்னா, நல்லா உழைச்சோன்னா, எல்லாத்துக்கும் மேல அந்த தம்பி சொன்னாரு, ஒழுக்கமா இருந்தோம்னா நம்மளும் அந்த மாதிரி ஒரு நிலையை எட்ட முடியும்.